வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஐஎன்விடி டிரைவ் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து I P sixty five model. So water proof, தண்ணி பட்டாலும் வெயில் அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால் அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். Consumer already U T L solar panel ஒரு ஒம்பது நம்பர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியே வச்சுட்டாங்க. அந்த கோழி பண்ணைக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி திருவெறும்பூர் பக்கத்தில் பர்மா காலனின்ற ஊரில் சம்மர்சபிள் பம்புக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஆயில் இன்ஜினும் அவர் வச்சுருக்காரு, பெட்ரோல் இது ஓஸ் ஒரே இதில் இறக்கி தண்ணி எடுக்கிறாரு. இந்த டேங்குக்கும் நமக்கு தண்ணி ஏற்றணும் காலையில். ஸோ அப்படியே ஃப்யூச்சரில் இந்த வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு கேட்டார். ஸோ அதனால் நேற்று எடுத்து கொடுத்தோம். பார்த்திங்கன்னா பயங்கர மேகமூட்டமாக இருந்துச்சு, தண்ணி வரவே இல்லை. ஸோ அடுத்த நாள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் எவ்வளோ வருது, டெலிவரி எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணி பார்த்தோம். இன்றைக்கி ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஒன்றே கால் இன்ச்சு தண்ணி டெலிவரி வந்துச்சு. இன்றைக்கும் கிளைமேட் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபுல் வீடியோவை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.